டேய் கொட்டி கவுருடா.
ஏய் இங்கே வாடி,
என்ன
கீழே இறங்கி வாடி. இது என்னடி இது?
செருப்பு?
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன், இது செருப்பு தான் அது. காசு கொடுத்து செருப்பு வாங்கி சொன்னால் 3 கால் செருப்பு வாங்கி வந்துருக்குற.
இந்த ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஏ கை கட்டு கை கட்டு. உங்கள் அப்பா பேர் என்ன?
தங்கவேலு
அவர் எங்க?
செத்து போயிட்டாரு.
அந்த வேலை எங்க?
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்ட.
தங்க விற்கிற விலைக்கு வேலை எங்க?
இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஜெயலட்சுமி,
என்னம்மா?
இவர் குடிச்சிட்டு இருக்கிறாரு, தெளியறதுக்கு எதனா எடுத்துட்டு வந்து கொடு.
என்னம்மா கை கட்டி நிற்கிறா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
கையை கீழே இறக்கிடுமா.
உங்கள் அப்பன் பேர் என்ன?
கிருஷ்ணன் செத்து போயிட்டாரு,
எங்க அவரு? புல்லாங்குழல் எங்க?
தெரியலையே.
முன்னாடி உங்கள் அப்பனுக்கு கொடுத்த?
அதுவா, நீ 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ரசம் வச்சிருந்தல்ல, அந்த ரசத்துல தான் சக்கரை போட்டு எடுத்துட்டு வந்து வந்தேன்.
அதுவாடி போதை தெளிஞ்சு போச்சு அவருக்கு.